இடுப்பு ரொம்ப வலிக்குதுன்றாங்க. இடுப்பு ரெண்டு கால் வலி.
ம் எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தீங்களா?
ஆ டிஸ்க்கு ஆ எடுத்து பார்த்தோம் மேம். டிஸ்க்கு பல்ஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம்.
எல் ஃபோர் எல் ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜுன்னு சொன்னாங்களா?
ஆமாம் மேம்.
சரிங்கம்மா.
பேக் பெயின் ரொம்ப இருக்குது மேம் அவங்களுக்கு.
நீங்க ஒரு வருஷமா இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
நடந்து எடுக்கிறது. ஆமாம் மேம்.
சரிங்கம்மா. ஒரு வருஷமா நீங்க முதல்ல இந்த இடுப்பு வலியை விட்டு வச்சதே தப்பு, சரிங்களா? ஏன்னா இதை வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா அழகா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நீங்க கண்டிப்பா வந்து நீங்க எந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கனாலுமே வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, இதுக்கு வந்து தீர்வே கிடையாது, மருந்தெல்லாம் இதுக்கு பத்தாது, நீங்க வந்து கண்டிப்பா சர்ஜரி தான் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க, நாங்க வந்து அந்த டிஸ்க் வந்து நகர்ந்துருக்கு இல்லைங்களா, அதை வந்து நேர்படுத்தி வச்சு கொடுத்துட்றோம், disk bulge ஆயிருக்கா, அந்த உள்ள இருக்க குஷன் வந்து பிதுங்கி வந்திருக்கு இல்லைங்களா ஜெல்லி, அதை வந்து நாங்க திரும்ப உள்ள அழுத்தி வச்சிடுறோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனா ஆப்ரேஷன் பண்றது வந்து நல்ல தீர்வு கிடையாது. ஏன்னா நம்ம ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் டிஸ்க் பல்ஜுன்னு வராங்க இல்லைங்களா, ஆப்ரேஷன் ஆல்ரெடி பண்ணி இருப்பாங்க, ஆனாலுமே வருவாங்க, ஏன் திரும்ப வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருவாங்க, சரிங்களா? ஆப்ரேஷன் பண்றது நிரந்தர தீர்வு கிடையாது.